ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கு கர்த்தர் நமக்கு கொடுத்திருக்கிற வாக்குத்தத்தமான வசனம் நீதிமொழிகள் பதிமூணு பனிரெண்டு. நெடுங்காலமாய் காத்திருக்குதல் இருதயத்தை இளைக்க பண்ணும், விரும்பினது வரும்போது ஒரு ஜீவ விருட்சம் போல இருக்கும். ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இப்போ இந்த வசனத்தின் மூலமாக ஒரு கதை கேட்டு தியானிக்கலாமா? சோஃபிக்கு ரொம்ப கால ஒரு பெரிய கனவு என்ன அப்படின்னா, ஒரு அரசாங்க பணியில் ஒரு அழகான ஆசிரியையாக அமரணும்னு ஆசை. ஆனால் அது ஏன் கிடைக்க மாட்டேங்குதுன்னு ரொம்ப வருத்தப்பட்டா. சரி, நாம் படித்து முடிச்சிட்டோம், ஏதாவது ஒரு வேலைக்கு போயிடலான்னு சொல்லி அங்கே இங்கேன்னு ரசியம் கொடுத்தா. ஒரு ஸ்கூல்லேருந்து அவளுக்கு வேலைக்கான ஆஃபர் கிடச்சிச்சு. அவளும் சந்தோஷமாக போனாள். ஆனால் அந்த வேலையில் அவளுக்கு உடல்நலக்குறைவு வந்துக்கிட்டே இருந்தது. என்ன இது, நமக்கு இந்த வேலை செட் ஆக மாட்டேங்கி, ரொம்ப தூசியெல்லாம் பறக்குது, இதில் நாம் வேலை செஞ்சோன்னா கண்டிப்பாக நமக்கு சும்மாவே நம்மளுடைய உடல் சைனஸ் ப்ராப்ளம் அது இதுன்னு வருது, வேண்டான்னு சொல்லி அதை நிப்பாட்டினா. கொஞ்ச காலம் ஆறதுக்குள்ளே திரும்பியும் அவளுக்கு என்ன இது, திரும்பியும் அரசாங்க பணிக்கே நம்ம ட்ரை பண்ணலாமா, என்ன பண்ணுறதுன்னு திரும்ப ஒரு யோசனை வந்துச்சு. அதுக்கப்புறமாவும் அந்த அரசாங்க பணி கிடைக்காதுன்னு சொல்லி அடுத்த ஒரு பக்கமும் ரசியம் கொடுக்க ஆரம்பித்தா. திரும்பியும் ஒரு நல்ல ஒரு ஸ்கூல்லேருந்து கூப்பிட்டாங்க. சோஃபி ரொம்ப சந்தோஷப்பட்டா. இது ரொம்ப பெரிய ஸ்கூல் ஆச்சுதே, சரி அப்படின்னு சொல்லி சந்தோஷமாக உள்ளே போனா. ஆனால் அவள் எதிர்பார்த்த மாதிரி அதுவும் அவளுக்கு சந்தோஷத்தை கொடுக்கல. என்ன இது, இவ்வளோ வேலை பளுவா, இது என்னால் செய்ய முடியலையேன்னு சொல்லி அங்கலாய்க்க ஆரம்பித்தா. அந்த வேலையும் கைவிட்டுட்டா. திரும்பியும் கொஞ்சம் காலம் அமைதியாக வீட்டில் இருந்தா. என்ன இது, நமக்கு ஏன் எதுவுமே கை கொடுக்க மாட்டேங்குது, சரி இன்னும் ஒரு தடவை நம்ம ட்ரை பண்ணுவோன்னு திரும்பியும் எல்லா பக்கமும் ரசியம் கொடுத்தா. திரும்பியும் ஒரு ஸ்கூல்லேருந்து அவளை கூப்பிட்டாங்க. அந்த ஸ்கூலுக்கும் அவள் போனா. சரி, இது கொஞ்சம் சந்தோஷமாக இருக்கும் போலன்னு சொல்லி அவள் அதுக்குள்ளே போய் ஜாயின் பண்ணா. ஆனால் சோஃபி நினச்ச மாதிரி அந்த ஸ்கூலு அவளுக்கு சிறப்பானதாக தெரியல. என்ன இது, எல்லா பக்கமும் நமக்கு வெறுப்பும் வேதனையும் தான் இருக்குது, என்ன செய்கிறதுன்னு தெரியல. சரி, இதில் கொஞ்ச காலம் நாம் இருப்போம்னு சொல்லி அதில் வேலை பார்த்துக்கிட்டே இருந்தா. கொஞ்ச காலம் ஆகிறதுக்குள்ள அவளுக்கு ரொம்பவே பலவீனம் ஆக ஆரம்பிச்சிச்சு. குறைவான சம்பளம், ஆனால் அதிகமான பளு நிமித்தம் வேலை, இதெல்லாம் நம்மளால் சுமக்க முடியாதுன்னு சொல்லி அதையும் நிப்பாட்டிட்டா. இதுக்கப்புறம் நம்ம என்ன செய்யறது, கடவுள் ஏன் என்னுடைய ஜெபத்தை கேட்கவே இல்லையே அப்படின்னு அங்கலாய்த்துட்டு ஜன்னல் வழியாக ஒவ்வொரு யோசனையிலையும் உட்காந்துட்டு இருந்தா. அப்போ அவங்க அம்மா பார்த்து, என்னாச்சு சோஃபி, ஏதோ பெரிய ஒரு சிந்தனையில் இருந்த மாதிரி இருக்குதுன்னு சொன்னதும் சோஃபி அழ ஆரம்பிச்சா. ஏம்மா, கடவுள் என்னுடைய ஜெபத்தை கேட்கவே இல்லை, அவர்கிட்ட நான் எத்தனையோ வருடங்களாக எனக்கு ஒரு அரசாங்க பணி வேணும்னு சொன்னேன், ஆனால் அது கிடைக்கவே இல்லையம்மான்னு சொல்லி வேதனையோடு இருந்தா. அப்போ அவங்க அம்மா சொன்னாங்க, நம்ம அவசரத்திற்கு ஏற்றாற் போல் இங்கே எதுவுமே நடக்காதுமா, அப்படி சீக்கிரத்தில் கிடைக்கிறது சிறப்பாகவும் இருக்காது. நீ அழகாக படித்து முடிச்ச, உடனே வேலைக்கு போன, ரொம்ப சந்தோஷமான விஷயந்தான். ஆனால் நீ அவசரப்பட்டு அதில் போனேம்மா, அது எப்படிப்பட்ட ஸ்கூலு, உனக்கு எவ்வளவு நல்லா இருக்குமா, எல்லாவற்றையும் நீ பார்க்கலையே அப்படின்னு சொன்னதும் சோஃபி சொன்னா, என்னம்மா செய்கிறது, வீட்டில் இருந்தால் எனக்கு நேரமே போகாது. அது மட்டும் இல்லாமல் நான் இப்படி எங்கேயாவது போய்கிட்டு வந்தால் என்னுடைய மைண்டும் கொஞ்சம் ஃப்ரீயாக இருக்கும்லாமா, அதனால தாம்மா நான் அதில் ஜாயின் பண்ணேன்னு சொன்னா. அதுக்கப்புறமா சோஃபி சொன்னா, சரிம்மா, இனிமேல் கர்த்தர் எனக்கு நல்ல வே வேலையை தருவாரா தரமாட்டாரான்னு எனக்கு தெரியல, இதுக்காக நான் பிரயாசப்படவா வேண்டாமான்னு எனக்கு புரியலைன்னு சொன்னதும் அவங்க அம்மா சொன்னாங்க, நீ கர்த்தருக்குள்ளே உன்னைய திடப்படுத்திட்டு நல்லா ஜெபம் பண்ணு, ஜெபம் பண்ணி படிக்க ஆரம்பி, முயற்சி எடு, கண்டிப்பாக கர்த்தர் அதில் உனக்கு ஒரு வெற்றிகரமான ஒரு வழியை தருவார்னு சொன்னாங்க. சரிம்மா நான் ட்ரை பண்ணுறேன்னு சொல்லி சோஃபி விடாமுயற்சியாக படித்து கர்த்தருக்குள்ளே தன்னை திடப்படுத்திட்டு ஜெபம் பண்ணிக்கிட்டே இருந்தா. ரொம்ப காலம் ஆச்சுது. அம்மா இது எனக்கு கிடைக்காது போலம்மா, ரொம்ப காலமாயிருத்தே அப்படின்னு சொன்னதும் அவங்க அம்மா சொன்னாங்க, மனசை தளர விடாத, கண்டிப்பாக உனக்கான வழிவாசல் திறந்து கொடுப்பார் நம்ம கர்த்தர். அவர் என்ன சும்மா ஒரு ஆண்டவர் நினச்சியா? அவர் ரொம்ப பெரியவர், நமக்கு எது எந்த நேரத்தில் கிடைக்கணும்னு அவருக்கு தெரியும்னு சொன்னாங்க. சோஃபியும் அமைதலோடு காத்திருந்தா. அவளுக்கு அந்த நாள் ரொம்ப பெரிய அதிசயத்தை காத்திருந்துச்சு. அழகான ஒரு வேலையை கொடுத்தாரு கர்த்தர். ரொம்ப சந்தோஷப்பட்டா சோஃபி. அதுக்குள்ளே போய் அழகா அப்பாயின்மெண்ட் ஆர்டரை வாங்கினா. நல்ல விதமாக வேலைக்கு போனா. அது பார்த்ததுமே அவளுக்கு ரொம்ப ஆச்சரியமாக இருந்துச்சு. இப்படிப்பட்டதான ஒரு ஸ்கூல் இந்த இடத்துல இருக்குதா, நான் பார்த்ததே இல்லையே, இது கர்த்தர் எனக்கு கொடுத்த ஒரு பெரிய மிகப்பெரிய கிஃப்ட்டுன்னு சொல்லி கர்த்தருக்கு நன்றி சொன்னா. கர்த்தருக்குள்ளே எப்பொழுதுமே நம்ம இருக்கணும்னு சொல்லி தன்னுடைய மனதையும் இருதயத்தையும் அவருக்குள்ளேயே வச்சுக்கிட்டா. அதுக்கப்புறமா கர்த்தருக்கு தினம்தோறும் நன்றி சொல்லி ஜெபம் பண்ணி அந்த வேலையை சிறப்பாக செய்து ஆரம்பித்தா. ஃப்ரெண்ட்ஸ், இந்த கதை கேட்டிங்களா? இதே மாதிரி நாமளும் நிறைய விஷயத்துக்கு அவசரப்படுவோம். ஆனால் அவசரப்பட்ட மாதிரி நமக்கும் கிடைச்சிரும். ஆனால் அதில் சிறப்பானதாக இருக்காது. அதற்காக நம்ம காத்திருந்து கர்த்தருடைய சமூகத்தில் ஜெபம் பண்ணுவோம். அது நம்மளுக்கு ரொம்பவே பெரிய ஒரு கிஃப்டாக அமையும். அது பார்க்கும்போது மற்றவங்களுடைய பார்வையிலும் எவ்வளோ பெரிய அதிசயம் அப்படின்னு சொல்கிற மாதிரி விளங்கும். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.